ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சுண்ட தக்காளி, அதாவது டொப்பிக்கா செடின்னு சொல்லுவோம். நான் சின்ன பிள்ளையில வந்து பார்த்திங்கன்னா இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து மண்டையில் இப்படி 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 உடைப்போம். இது பாருங்கள், நிறைய இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினில் வந்து இது நிறைய வந்து எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது இந்தியாவிலேருந்து. இது அவ்வளோ ஹெல்த் பெனி பெனிஃபிட்டு நிறைய இருக்குது. இது இந்த செடி வந்து பாருங்களேன், எவ்வளோ காய், அவ்வளோ காய் இருக்குது பார்த்தீங்களா? நான் காயை விட அதில் இருக்கிற எறும்புகள் தான் அதிகம். ஏன்னா அந்த பழம் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு ஹெல்த்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ மறக்காமல் பாருங்கள்.